அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஒருத்தருடைய பிறந்த நாளுக்காக இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றுருக்கு. இது நம்ப முடியா இருக்கா? நீங்கள் நம்பித்தான் ஆகணும். இன்னொருத்தர் பேரணி நடத்தினார். பேரணி நடத்தின உடனேயே பார்த்து இந்தியாவும் பாகிஸ்தானை போகிற டக்குன்னு நிப்பாட்டிட்டாங்க. இதுவும் நம்ப முடியா இருக்கா? நீங்கள் நம்பித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இந்த படத்தில் சொல்லுவாங்களா, நம்பினா தாங்க உங்களுக்கு சோறு அப்படின்னா அதை நம்பித்தானே ஆகணும். இப்படி பல பேர் வந்து அவங்கவுங்க அரசியல் கட்சிகளுக்கு ஜாரா போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல பதவி கிடைச்சிராதா, இன்னொரு இடத்துல எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே வந்து அவங்க வந்து தலைவர்களை வந்து காக்கா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நமக்கு வந்து தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்த நாள் கொண்டாடினார். அது எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் அப்படின்னா, என்னை சந்திக்க யாரும் வராதிங்க, இந்தியா பாகிஸ்தான் வந்து போர் நடந்துகிட்டு இருக்கு, அது வந்து பிரதமர் மோடிக்கு வந்து நம்ம பக்கபலமாக இருக்கணும், ஏதோ வந்து புதுசாக இவர் என்னமோ மோடிக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அவர் காலில் போய் மண்டிட்டார், அது வேற விஷயம். இருந்தாலும் அவர் வந்து சொல்கிறாராமா, மோடிக்கு ஆதரவாக இருக்கணும், பிரதமருக்கு ஆதரவாக இருக்கணும், நம்ம இராணுவத்துக்கு ஆதரவாக இருக்கணும், அதனால யாரும் வந்து என்ன சந்திக்காதீங்க, என்னுடைய பிறந்த நாளை வந்து நீங்கள் கொண்டாடாதீங்க அப்படின்னு பேருக்கு சொன்னார். அப்படி சொன்னாலுமே அவர் வந்து பேக்கில் நிறைய வேலைகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பெரிய தலைவராக நம்ம காட்டிக்கணுங்கிறதுக்காக எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருச்சு, நீங்கள்லாம் வந்து பிறந்த நாளை வந்து கொண்டாடணும்னு சொல்லிவிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியே சொல்லாட்டாலுமே அங்கே இருக்க மாவட்ட செயலாளர்கள் இதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு ஏதாவது கிடைக்கணும் இல்லையா, இல்லைன்னா கிடைக்காம போயிடும், நம்ம எடப்பாடி வந்து எப்பவுமே காக்கா பிடிச்சா தானே ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவங்களாம் இருக்கிறாங்க. அது மாதிரி பிறந்த நாளும் வந்து கொண்டாடினாங்க. அதில் ஒருத்தர் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லிட்டாரு, எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகத்தான் இந்தியா பாகிஸ்தான் போரையை தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னவர் யார் தெரியுமா? வைகை செல்வன். ஒரு பழுத்த அரசியல்வாதி அப்படிங்கிறாங்க, திராவிட சித்தாந்தம் பேசுகிறேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அரசியலில் வந்து மூத்த முன்னோடி, நாங்கள் பல பொறுப்புகளில் இருந்தவங்க, அமைச்சர்களாக இருந்தவங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 5ஆம் தரம் 6ஆம் தரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலே தெரியாதவன் எப்படி பேசுவான் அப்படின்னா அதே மாதிரி தான் வைகை செல்வன் வந்து பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாளுக்காகத்தான் பாகிஸ்தான் இந்தியாவினுடைய போரையே வந்து தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டுறாரு. இது அங்கே இருக்கிறவங்க பக்கத்தில் பின்னாடி இருக்கிறவங்களே அதை வந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, என்னடா அந்த மனுஷன் இப்படியெல்லாம் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிவிட்டு. எல்லாமே வந்து காமெடி கலந்து இருக்கக்கூடிய ஒரு கட்சியை அன்னைக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிட்டார். இந்த வார்த்தையை இந்த இடத்துல பேசலாமா பேசக்கூடாதா, இந்த வார்த்தை இந்த இடத்துல பேசுறதுனால இது இப்போ இந்த சூழ்நிலையில இது எப்படி வந்து வெளியில போய் கன்வே ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்கள பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக பாகிஸ்தானும் இந்தியாவும் வந்து போர் நிறுத்தத்தை ஏற்பட்டு கொஞ்சம் விடுமுறை விட்டுருக்காங்க. அதனால வந்து போரை கொண்டாடிட்டாங்க. ஒரு மாவட்ட செயலர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வந்தாங்க, உக்காந்தாங்க, ரத்தம் குத்துற மாதிரி ஒரு இதை குத்துனாங்க, அதை வந்து பேஸ்ட் போட்டு ஒட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளியில் அனுப்பிட்டாங்க. அவங்களும் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அந்த ஒரு பெண்மணி வந்து சுதா அப்படின்னு நினைக்க அவங்க பேர். அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேரணி நடத்துகிறாங்க. அந்த பேரணி எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, இந்திய இராணுவத்திற்கு நம்ம வந்து உறுதுணையாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த பேரணியை நடத்துகிறாங்க. அந்த பேரணியில் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அரசு அலுவலர்கள், மாணவர்கள், மாணவிகள், தன்னார்வலர்கள், அந்த காவல்துறை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து அந்த பேரணியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பேரணியில் ஒரு இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாக நீங்கள் நடத்துறீங்க, ஓகே. ஆனால் அவர் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக இன்னும் ஒருத்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு தெரியுமா? மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பேரணி நடத்துனதுனால தான் இந்தியா பாகிஸ்தானுடைய போரே நின்றது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, இவர் கருணாஸ், நடிகர் கருணாஸ் வந்து பேசியிருக்காங்க. இப்படியான தற்கூரிகள் தான் இங்கே அரசியலில் வந்து நிறைய இருக்கு. அதிமுகவில் வந்து வைகை செல்வன் என்ன சொல்றாரு, இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றது வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக அதை வந்து போர் நிறுத்தம் பண்ணியிருக்காங்க. இங்கே கருணாஸ் என்ன சொல்றாரு, இது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பேரணி நடத்துனதுனால தான் இந்த போரே வந்து நின்றுருக்கு அப்படின்னு இருக்காங்க. அப்போ இங்கே யாருனால போர் நின்றது அப்படின்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசுனதுனால இந்த போர் நிறுத்தம் வந்தது அப்படின்னு தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதில் இடையில வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்பும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும், இந்த போரை வந்து கண்டினியூ பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அந்த இருதரப்புமான பேச்சுவார்த்தை நடத்தி இதை முடிவுக்கு கொண்டு வாங்க, இது வந்து நல்லது இல்லை அப்படின்னு அவர் சொன்னதாகவும், ஏன்னா ட்ரம்ப் வந்து அவரே வந்து ட்விட்டரில், அவருடைய ட்விட்டரில் ஒரு பதிவாகவே போட்டிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் இணைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், இழப்புகள் வந்து ஏதா இருந்தால் போர்னு வந்ததுன்னா அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து தெம்பு கிடையாது. இந்தியா ஓகே, ஆனால் இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாதான் மக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். டெய்லி இரவாயிட்டா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிவிட்டு மக்கள் ரொம்ப பதபதச்சிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய எல்லையோர பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், இங்கிட்ட குஜராத், இப்படி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. அந்த போர் நடக்கிறதுனால அவங்களுடைய இயல்பு வாழ்க்கை இதாயிருது. எவ்வளோதான் நம்ம வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு எதிரி நாடாக இருந்து அவரை நம்ம வந்து தாக்குனாலுமே இங்கே நம்மளுடைய மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க இல்லையா, அவங்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிப்பு வருதுல்ல. இந்த பாதிப்பு வந்து இனிமேல் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு இந்த போரை வந்து நிப்பாட்டுறதுக்கு வழிவகுத்துக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில தற்கொலை அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக இந்தியா பாகிஸ்தானுடைய போரை நிப்பாட்டினாங்க. இன்னும் ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஸ்டாலின் வந்து பேரணி நடத்துனதுனால தான் இந்த போர் வந்து நின்றது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தா இவங்களை நம்பி மக்கள் யார் ஓட்டு போடுவா அப்படிங்கிறதானே. இப்போ ஒருத்தர் ஒரு வார்த்தையை வந்து பேசிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாவில் பறந்துடும் எல்லாம். நீங்கள் எந்த சோசியல் மீடியா பக்கத்தை நீங்கள் திறந்தாலுமே அவங்களுடைய பேச்சுக்கள் தான் வருது. இங்கே வந்து கருணாஸ் பேசுனதும் வைகை செல்வம் பேசுனதுமா தான் வருது. எடப்பாடி பழனிசாமி மோடி எப்படிலாம் காக்கா பிடிக்கிறதுக்காக அவர் வந்து பிறந்தநாளை கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னார் அப்படிங்கிறதும் வருது. இப்போ இதையெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க. இவங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிப்பாங்கல்ல. அப்போ மூணாவது நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு யோசனையெல்லாம் மக்கள் வந்து இருப்பாங்கல்ல. அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கலாமா அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியறதில்ல. மொத்தத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அரசியலில் கருணாசை பொறுத்தளவில் ஒரு சீட்டு வாங்கணும், அது திமுகவிலேருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து திமுகவினுடைய தலைவராக இருக்கார், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து புகழ்ந்து பேசணும், அப்போ தான் ஒரு சீட்டு கிடைக்கும். வைகை செல்வன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நமக்கும் ஒரு சீட்டு வேணும், நமக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பொறுப்புகள்லாம் வேணும், அதுக்காக இப்படி காக்கா பிடிக்கிறதா அரசியல்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அரசியல் வந்து இப்படியே தான் இருக்குமே தவிர மக்களுக்கு ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு போக முடியாது. எடப்பாடி பழனிசாமின்னா அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்குள்ள தலைவரா? இது கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் அப்படியே வந்து பிறந்தநாள் கொண்டாட போகிறாங்க. ஏதோ அதிர்ஷ்டத்தில் முதலமைச்சர் ஆனாலே ஏதோ கையில் காசு இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் பொதுச்செயலாளர்னு சொல்லிக்கிட்டாரு, அவ்வளோதானே. இதுக்கு ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? ஆனால் இது வந்து ரொம்ப வெக்கக்கேடான ஒரு செயலாக தான் இருக்குது. இப்போ கருணாஸ் பேசினதும் வைகை செல்வம் பேசினதும். நன்றி, வணக்கம்.